வந்தது வைகை தண்ணீர், மகிழ்ச்சியில் கள்ளழகர் பக்தர்கள். சித்திரை திருவிழா முத்திரை பதிக்கும் நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வுக்கு வைகை தண்ணீர் இன்று மதுரை வந்தடைந்தது. இதனை ஒட்டி கள்ளழகர் பக்தர்கள் பெரும் மகிழ்ச்சியை அடைந்தனர். இதுகுறித்து தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி இணைப்பில் இருக்கிறார். சொல்லுங்க சின்னத்தம்பி.
வணக்கம் மேடம். மதுரையில் சித்திரை திருவிழாவில் முத்திரை பதிக்கும் நிகழ்ச்சியாக வைகையாற்றில் கள்ளழகர் இறங்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் பன்னெண்டாம் தேதி வைகை அணையிலிருந்து இருநூத்தி பதினாறு மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்க உத்தரவிட்டார். அதன் பேரில் கடந்த பதினான்காம் தேதி அன்று வியாழக்கிழமை தண்ணீர் திறந்து விடப்பட்டது. இன்று மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் இடத்தில் வந்து சேர்ந்தது. இதனால் பக்தர்கள் பெரும்பாலும் உற்சாகத்தில் காணப்பட்டனர்.
நன்றி சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.